ஹலோ Aspirants, இன்றைக்கி டே 3 ஆஃப் கன்சிஸ்டன்சி ஸ்டடியில் இன்றைக்கி நம்ம ஒரு சம் சால்வ் பண்ணுவோமா? Find the principal that will yield the simple interest of ₹300 in 3 years at 2% rate of interest per annum. ஆண்டு வட்டி வீதம் 2% வீதம் 3 ஆண்டுக்கு தனி வட்டி ரூபாய் 300 கிடைக்குமெனில் அசலை காண்க. ஃபஸ்ட் இதெல்லாம் நம்ம எழுதிக்கலாம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து 300, என் வந்து 3 years, rate of interest 2%. இப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது பி, பிரின்சிபல் அசலை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். PNR divided by 100 formula உங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பதில் நம்ம ஒரு ஒரு டைமும் ஃபார்முலா எழுதுறதுக்கு பதில் N into R into P is equal to simple interest இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம் டைரெக்டாக ஒரே ஸ்டெப்பில். இப்போ இதுக்கான வேல்யூஸை நம்ம போடணும், அவ்வளோதான். இப்போ இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னா, இப்போ பிரின்சிபல் கொடுத்துருந்தாங்கன்னா பிரின்சிபல் வந்து ரெண்டு ஜீரோவை நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பிரின்சிபல் கொடுக்காதனால சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ரெண்டு ஜீரோவை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ எப்பவும் போல் நார்மலாக நம்ம டேபிள் வச்சு கேன்சல் பண்ணிடலாம். நம்ம 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் நமக்கு 10,000 கிடைக்கும். இப்போ 2 டேபிளில் திருப்பி கேன்சல் பண்ணால் நமக்கு 5,000 கிடைக்கும். So answer is 5,000, option A. Option A is right answer. இந்த சம் சேம் மாடல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் வந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டே 4ல் பார்க்கலாம்.